வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தொண்ணூற்றி இரண்டு வருட டெஸ்ட் வரலாற்றை புரட்டி போட்ட பவுலிங் bumrah சரித்திர சாதனை. அதாவது india டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றை குறைந்த போட்டிகளில் நூற்றி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்திய வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனையை நம்ம bumrah அவர்கள் படைத்து இருக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தற்போது வரை சுமார் அறுநூறு டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி விளையாடியுள்ளது. இதில் எண்ணற்ற வேகப்பந்து வீச்சாளர்கள் இந்திய அணிக்காக அறிமுகமாகினார்கள். அவர்களில் பெயர் சொல்லும் அளவிற்கான வேகப்பந்து வீச்சாளர்கள் என்றால் கபில் தேவ், ஜவஹல் ஸ்ரீநாத், ஜாகிர் கான், ஆர் பி சிங் என்று விரல் விட்டு எண்ணிவிடலாம். பாகிஸ்தான், வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா போல நீண்ட பாரம்பரியம் கொண்ட வேகப்பந்து வீச்சாளர்கள் இந்திய அணிக்கு கிடையாது. ஆனால் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் bumrah இந்திய வேகப்பந்து வீச்சாளர்களின் வரலாற்றை மாற்றியுள்ளார். England அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி விளையாடி வருகிறது. இதில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்களை எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதன் பின் களமிறங்கிய England அணி தொடக்கத்திலேயே அதிரடியாக ரன்களை குவித்தது. அதிலும் நம்ம bumrah அவர்கள் வீசிய ஒரு ஓவரில் நான்கு பவுண்டரிகளை விளாசி தண்ணீர் தள்ளினார் கிராலி. இவர்கள் இருவரும் ஆட்டமிழந்த பின் ஜோ ரூட் களத்திற்கு வந்தபோது மீண்டும் அட்டாக்கை தொடங்கினார் நம்ம bumrah. இந்த முறை இன் ஸ்விங்கர், அவுட் ஸ்விங்கர் என்று கண்கட்டி வித்தை காட்டினார் bumrah. மிரண்டு போன ஜோ ரூட் ஸ்லிப் திசையில் கேட்ச் கொடுத்து bumrah பந்தில் ஆட்டமிழக்க தொடர்ந்து அடுத்த ஓவரிலேயே ஒல்லி போப்பிற்கு அபாரமான இன்ஸ்விங்கர் யாக்கரை சொருக அந்த பந்து ஸ்டொம்புகளை சிதறடித்தது. அவரை தொடர்ந்து ஜானி பேட்சோ இருபத்தி ஐந்து ரன்களில் ஆட்டமிழக்க ஆட்டத்தின் பொறுப்பை பென் ஸ்டோக் எடுத்துக்கொண்டார். இதனையடுத்து அஸ்வின் மற்றும் குல்தீப் யாதவ் அட்டாக்கில் வந்தார்கள். ஆனால் அவர்களை எளிதாக பவுண்டரி சிக்ஸர் அடித்து பென் ஸ்டோக் வேகமாக ஆட்டத்தை மாற்ற முயற்சி செய்தார். ஆனால் bumrah மீண்டும் அட்டாக்கில் கொண்டு வரப்பட்டார். முதல் பந்தை ஆஃப் ஸ்டம்பிற்கு வெளியில் வீச இரண்டாவது பந்தை கொஞ்சம் கூடுதல் வேகத்துடன் ஆஃப் ஸ்டம்பை நோக்கி வீசினார். பென் ஸ்டோக் அதனை தடுக்க பேட்டை கீழ் இறக்கும் போது பந்து ஸ்டம்பை பதம் பார்த்தது. மிரண்டு போன பென் ஸ்டோக் இப்படி பந்து வீசினால் எப்படி விளையாட முடியும் என்பது போல பேட்டை கீழே போட்டு விரக்தியில் வெளியேறினார். பென் ஸ்டோக் விக்கெட்டை வீழ்த்தியதன் மூலமாக இந்திய அணியின் நட்சத்திர வீரர் ஜஸ்பிரித் bumrah அவர்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டில் நூத்தி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைத்தார். முப்பத்தி நான்கு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள bumrah அதிவேகமாக நூத்தி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனை படைத்துள்ளார். அதேபோல இந்திய பவுலர்களில் குறைந்த பந்துகளை வீசி நூத்தி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். இதற்கு முன் உமேஷ் யாதவ் ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று பந்துகளில் நூத்தி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியதே சாதனையாக இருந்தது. ஆனால் நூத்தி ஐம்பது விக்கெட்டுகளை வெறும் ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு பந்துகளை வீழ்த்தி சாதனையை முறியடித்துள்ளார். இந்திய அணியில் அஸ்வின் நூத்தி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்த எட்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது பந்துகளை எடுத்துக்கொண்டுள்ளார். இதன் மூலம் ஜஸ்பிரித் bumrah ஒவ்வொரு ஓவருக்கும் இதன் மூலம் ஜஸ்பிரித் bumrah அவர்கள் ஒவ்வொரு நாற்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு பந்துக்கும் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.